ஜெகதேவி பேருந்து நிலையத்தில் திமுக சார்பில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் சட்டமேதை பாபா சாஹிப் அண்ணல் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை இழிவாக பேசிய பாஜக ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஜெகதேவி பேருந்து நிலையத்தில் பர்கூர் தெற்கு ஒன்றியம் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய செயலாளர் அறிஞர் தலைமையில் நடைபெற்றது. தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி, ஒன்றிய துணை செயலாளர் ராஜதுரை, ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் உள்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒன்றிய செயலாளர் மாதையன், ராஜேஷ், சங்கர், கோபி, இளையராஜா, பெருமாள், ராஜா, அண்ணாமலை, தாமோதிரன், உதயகுமார், கோடாரி, சதீஷ், மல்லவேலு, தனசீலன், நரேஷ் உள்பட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.